Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பேப்பரை எடுத்துகிட்டு வந்து ஆதிக்கிட்ட கொடுத்துட்டு செம கோவத்தில் வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, இப்போ பாருங்கள் உங்களால் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாரதி சொல்கிற, இது வந்து அறிவு பண்ணியிருக்கலாம், அவன் வந்து ஏற்கனவே சொத்துக்காக நிறைய வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கான், வீடு எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு நான் ஏன் வந்து பிரச்சனை எனக்கு வரணும், அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத, எங்களை இதில் தலையிட வைக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி உண்மையிலே கேட்குறேன், நீங்கள் வந்து எங்கள் மேலே வந்து அன்பு பாசம் இதெல்லாம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னோடனே, ஆமாம் இருக்குது, அப்படின்னா எங்களுக்காக ஒரு உதவி செய்வீங்களா அப்படின்னு பாரதி கேட்டோன்னே, என்ன பாரதிக்கு இப்படிலாம் கேட்குறீங்க அப்படின்னு, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, எனக்கு சொல்கிறேன் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணுங்கள், இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் தலையிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே பா ஆதி வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பாரதிக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. நான் நீ வெளிநாட்டுக்கு போனாலும் சரி உங்களை ரெண்டு பேரையும் நான் தொந்தரவு செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அழகர் வந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்றப்போ வந்து பூசாரி வந்து ஆண்டாளையும் வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா ஆண்டாளை அழைச்சிட்டு வரதுக்கு கிளம்பி வந்து போகிறாப்புல அழகர். அழகர் வந்தோடனே வந்து அம்மா என்ன இந்த நேரத்தில் வந்திருக்க அப்படின்னோடனே, நீ தான் வந்து பரோட்டா பிரியாணி அதெல்லாம் கேட்டல, அதெல்லாம் வாங்கி கொடுக்கலான்ட்டு உன்னை ஊருக்கு அழைச்சிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன், என்ன இப்படி பேசுகிற அப்படின்னோடனே, காரில் வந்திருக்கேன்னு உங்கள் அப்பா தான் என்ன அழைச்சிட்டு வர சொன்னாங்க, வா போகலாம் அப்படின்னு, நிஜம்லே வா அப்படின்னோடனே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பூசாரி சொன்னதுனால தான் உன்னெல்லாம் கூப்பிட்டேன், இல்லைன்னா நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா செம்ம கோவத்தில் இருக்காங்க. அந்த பக்கம் வந்து சரி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து சாமி கும்பிடுங்க அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்றப்போ வந்து கரெக்டாக வந்து அழகருக்கு வந்து சாமி வந்துடுது. சாமி வந்தோன்னே அவர் வந்து குறி சொல்கிறாரு ஒவ்வொருத்தருக்கா. இதை வந்து ஆள ஆண்டாள் மட்டும் நம்பாமல் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கப்ப பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவர் மேலே வந்திருக்குன்னா கொஞ்சம் நம்புகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அழகர் வந்து செமையாக வந்து மாசாக வந்து நடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன் எல்லாமே. நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு வந்திருக்க மாப்பிள்ளை வந்து நிச்சயமாக உன்னை வந்து ஜெயிக்க வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஆண்டாளுக்கு வந்து காலில் விழ சொல்கிறாங்க பாட்டி. காலில் விழுந்ததுக்கப்புறமேட்டுக்கு நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து உனக்கு நான் அள்ளி தான் கொடுத்துருக்கேன், உன்னை வந்து கட்டிக்கிட்டவன் வந்து ரொம்ப சந்தோஷமாக உன்னை வச்சுப்பான், நீ தைரியமாக இரு, உன்னோட லட்சியம் எல்லாமே அவனால் தான் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அடுத்தது வந்து அழகர் வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. வந்து நீ வேணுன்ட்டே தானே நடித்த அப்படின்னு சொன்னோன்னே, நானே என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரியாமல் இருக்கேன், அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு வந்து நான்லாம் நல்ல வாக்கு சொல்லுவேன்னு நீ எப்படி எதிர்பார்க்குற, அதெல்லாம் அப்படி ஒரு விஷயம் நடந்தால் நான் கடனுக்காவது ஏதாவது வாங்கிட்டு வந்து உங்கள் அப்பாவை தோக்கடிக்க தான் நான் பார்ப்பேன், உட்காந்து பேசுகிறதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கோச்சிட்டு போயிடுறாங்க. ஆண்டாளோட அப்பா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாட்டிக்கிட்ட வந்து, இந்த மாதிரி இவர் மாப்பிள்ளை பேரில் எப்படி வந்துச்சு குறி சொல்கிறபடி எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னோடனே, இங்கே பாரு பேசாமல் இரு, நீ ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காரு, அதனால் அதை நம்புகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுறாங்க. இந்த பக்கம் பாரதியும் தமிழும் நடந்து வந்துகிட்டு இருக்கப்ப வந்து பின்னாடி நாலஞ்சு பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து தமிழ் வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. பயப்படாத தைரியமாக இரு, நான் வரேன், இதுவாக இருந்தால் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே வந்து தமிழ் வந்து ஆதியை பார்த்து ஓடி வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. ஆதியப்பா ஆதியப்பா என்னாச்சு என்னாச்சுமா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து பாரதி வந்து பார்த்தோன்னே வந்து ஆதியப்பான்னு கூப்பிட்றத கொஞ்சம் நிப்பாட்டிட்டு எல்லாம் உங்களால் தான் வந்து பிரச்சனையாச்சு அப்படின்னு பாரதி வந்து சொல்ல, ஃபோட்டோ பாரதி வந்து தமிழ் ஃபோட்டோவை பார்த்துட்டு யார் யாரோ வந்து எங்களை வந்து பின்னாடியே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே விடு எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. ஆதி அப்பா வந்து ஏன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க அடிக்கடி அப்படின்னு பாரதி கிட்டே கேட்க, நீ முன்னாடியே எனக்கு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கல்ல அப்படின்னு. இல்லைம்மா உனக்கு தான் பிடிக்காதுல்ல அதனால் நான் பேசலை அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா அப்பா ஃபோன் இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை திறந்து பார்த்தா அதில் மூணு பேர் உள்ள ஃபோட்டோ எல்லாம் இருக்குது, சாமி ஃபோட்டோவும் இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து ஆதி அப்பா வந்து சண்டை போட போயிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னோடனே, நீ வந்து ஆனாலும் ரொம்ப தான் உனக்கு வந்து ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் அவரை ஏன் அப்பா அப்பான்னு கூப்பிட்ற அப்படின்னு, வேறு எப்படி கூப்பிட்றது, ஆதி அப்பாவை அப்பா ஆதி அப்பான்னு தானே கூப்பிட முடியும் அப்படிங்கிறப்ப ஆதி அங்கே போய் வந்து ஆதி வந்து செம மாசா அந்த ஆளுங்களை போய் வந்து அடி அடின்னு அடிக்கிறாப்புல. அடிச்சுட்டு மரியாதையாக வந்து உண்மையை சொல்லு, யார் அனுப்பின ஆள் அப்படின்னு சொன்னோன்னே நான் சங்கரோட ஆள் தெரியுமா அப்படின்னு ஆதி வந்து எந்திரிச்சு நடிக்கிற மாதிரி வந்து நடிச்சேன். அந்த பயம் இருக்கட்டும், எங்கள் அண்ணன் யாருன்னு இப்போ தெரிஞ்சிச்சா அப்படின்னோடனே உன் அண்ணன்ட்ட போய் சொல்லி வை, இன்னொரு தடவை பாரதிக்கிட்டேயோ தமிழ்கிட்டேயோ வம்புழுக்கிறேன் இருந்தால் அவனோட பெரிய ஆள் நான் இருக்கேன் இங்கே, கிட்டக்க மோதிர வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, வந்தோமா போனோமான்னு இருக்கணும்னு மறுபடியும் எல்லாரையும் போட்டு அடிச்சுட்டு ஒருத்தரை மட்டும் பிடிச்சி இங்கே பாரு தேவையில்லாமல் உன்னை வந்து இந்த ஏரியாவில் இனிமேல் அவங்க பின்னாடி வந்து வரவே கூடாது பார்க்கவும் கூடாதுங்கிற மாதிரி ஆதி வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னா அவரும் ஓடி போயிடுறாப்புல. இந்த பக்கம் ஆதி வந்து யாராக இருக்கும் அந்த சங்கர், ஒருவேளை அறிவு அனுப்பின ஆளாக இருக்குமான்னு கரெக்டாக யோசிக்கிறாங்க.